பிரித்தானியாவினுடைய கவுன்சில்களுக்கான ஆயிரத்து அறுநூற்று நாற்பத்தொரு ஆசனங்கள் தேர்வு செய்யக்கூடிய இருபத்தி நான்கு கவுன்சில்களுடைய ஆறு மேயர்கள் தேர்ந்தெடுக்கப்படும் தேர்தல் நடந்திருந்தது. இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் மிக முக்கியமான ஒரு விஷயம் பகிரப்படுகிறது. அதுல எதிர்பார்ப்பையும் தாண்டி அல்லது எதிர்பார்க்கப்பட்ட கிசுகிசுக்கப்பட்ட மாதிரியான முடிவுகள் வெளியாகி இருக்கிறது. அடுத்த நூறு நாட்களுக்குள் பிரித்தானியாவினுடைய பிரதமராக இன்னும் ஒருவர் வரப்போகிறார் அப்படின்ற ஒரு தகவலும் வெளியிடப்பட்டிருக்கிறது. யூகேல நடக்கிற தேர்தல் சம்பந்தமான, அதுவும் குறிப்பாக மைக்ரன்ஸுக்கு இது எப்படியான ஒரு தாக்கத்தை செலுத்தும் அப்படின்ற விஷயங்களை இந்த வீடியோல பார்க்க போகிறோம். இதே நேரம் கடன் பெற்று முதலீடுகளில் ஈடுபடுபவர்கள் தொடர்பான ஒரு சட்டம் வெளியிடப்பட இருக்கிறது. பிரித்தானியாவை பொறுத்தவரையில கடன் வாங்கி அதிகமானவர்கள் வியாபாரம் மற்றும் முதலீடுகளை மேற்கொண்டு வராங்க. அது சம்பந்தமான தகவல்களும் இந்த வீடியோல வர காத்திருக்கிறது. நண்பர்களுக்கு வணக்கம். இன்னும் ஒரு வீடியோல உங்களை சந்திக்கிறதுல சந்தோஷம். தொடர்ச்சியாக வீடியோக்கள் பாக்குறீங்க, அதற்கு மிக்க நன்றி. முதல் தடவையா பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களோடையும் இந்த வீடியோ மற்றும் சேனலை பகிர்ந்து கொள்ளுங்க. யூகேயை பொறுத்தவரையில அரசியல் ரீதியான மாற்றங்கள் வரும்போதும் சரி, ஆட்சிகள் மாறும் போதும் அது மைக்ரன்ஸை வெகுவாக பாதிக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறது. யூகேயை பொறுத்தவரையில மூன்று பிரதானமான கட்சிகள் இருக்கிறது. டோரிஸ் கட்சியினர் ஒரு பக்கம், இன்னும் ஒரு பக்கம் ஆளும் லேபர் கட்சியினர். இதற்கிடையில மிக முக்கியமாக மக்கள் கவனத்தை பெற்ற ஒரு கட்சி அப்படின்னு சொன்னா யூகேயை பொறுத்தவரையில அது யூகேனுடைய ரிஃபார்ம்ஸ் கட்சி. நைஜல் ஃபராஜினுடைய தலைமையில இருக்கிற இந்த கட்சியானது சமீப காலத்துல அதிகப்படியான மக்கள் ஆதரவை கொண்டு வருகிறது. ஒரு தேர்தல் நடக்குமாக இருந்தால் அடுத்த பிரதமராக நைஜல் ஃபராஜ் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது அப்படின்னு சொல்லி பிரித்தானியாவினுடைய ஊடகங்கள் கடந்த சில மாதங்களாகவே கருத்து கணிப்புகள்ல வெளியிட்டு வந்திருந்தாங்க. இதுல மிக முக்கியமாக யூகேயை பொறுத்தவரையில ஆறு மேயர்களுக்கான தேர்தல் நேற்றைய நாள் நடைபெற்றிருந்தது. இந்த தேர்தலின் போது எதிர்பாராத வண்ணமாக அல்லது மக்கள் எதிர்பார்த்த வண்ணமாக ரிஃபார்ம்ஸ் கட்சியினருக்கு ஆதரவு பல் மடங்கு பெருகி இருக்கிறது அப்படின்ற ஒரு தகவல் வெளியிடப்படுகிறது. டோரிஸ் கட்சியினரை பொறுத்தவரையில கேமி பேட்னாக் அண்மை காலத்துல வெளியிட்ட கருத்துகள் சர்ச்சையை கிளப்பி இருந்தது. அதுல மிக முக்கியமாக மைக்ரன்ஸாக வருபவர்கள், அதுவும் இல்லீகல் மைக்ரன்ஸாக வருபவர்களுக்கு பிரித்தானியாவினுடைய குடியுரிமை வழங்கப்பட மாட்டாது. சட்டவிரோதமாக வருபவர்கள் எப்படி எவ்வளவு காலம் இருந்தாலும் அவங்களுக்கான குடியுரிமை வழங்கப்பட மாட்டாது அப்படின்ற ஒரு சர்ச்சையான கருத்தை அவங்க சொல்லியிருந்தாங்க. லேபர் கட்சி ஆட்சிக்கு வந்ததற்கும் டோரிஸ் கட்சியினருடைய மைக்ரேஷன் சம்பந்தமான திட்டங்கள் ஒரு காரணமாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லி வல்லுநர்களுடைய கருத்தும் ஒரு பக்கம் இருக்கிறது. ரிஷி சுனாக்கினுடைய தலைமையில இருந்த டோரிஸ் கட்சியினர், அதாவது கன்சர்வேட்டிவ் கட்சியினர், அந்த காலத்துல தேர்தல் அறிக்கையின் போது அவர்கள் ஆட்சிக்கு வந்தால் மைக்ரன்ஸை பாதிக்கக்கூடிய அல்லது மைக்ரேஷனை கட்டுப்படுத்தக்கூடிய பல திட்டங்கள், குறிப்பாக ருவாண்டா திட்டம் போன்ற திட்டங்களை அறிமுகப்படுத்த இருந்தாங்க. அதுவும் அவர்களுடைய தோல்விக்கான மிக முக்கியமான ஒரு காரணம் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டது. இது இப்படி இருக்கும்போது லேபர் கட்சி ஆட்சிக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வந்தபோது மிகுந்த எதிர்பார்ப்பு மக்கள் மத்தியிலே இருந்தது. மக்களினுடைய மிக பிரதானமான நோக்கம் மைக்ரேஷன் கிடையாது, அதையும் தாண்டி வரிகள் சம்பந்தமான அல்லது மக்களுடைய முன்னேற்றம் சம்பந்தமான, பிரித்தானியாவினுடைய ஐரோப்பிய ஒன்றியத்துடனான ஒரு ஒற்றுமை தொடர்பான எதிர்பார்ப்பு மக்கள்கிட்ட இருந்ததாக அந்த தேர்தல் மக்களுக்கும் சரி உலகத்துக்கும் சரி உணர்த்திய ஒரு விஷயமாக இருந்தது. இது இப்படி இருக்கும்போது இப்போது ரீஃபார்ம்ஸ் கட்சியினருடைய வளர்ச்சிக்கான காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, லேபர் கட்சி கொடுத்த வாக்குறுதிகளை முறையாக பின்பற்றவில்லை அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு எழுந்திருக்கிறது. எண்ணெய் அதிகரிக்கப்பட்டது, டாக்ஸ் அதிகரிக்கப்பட்டிருக்கிறது, இன்ஹெரிட்டன்ஸ் டாக்ஸ் அதிகரிக்கப்பட்டிருக்கிறது. இப்படியான பல காரணங்களால இந்த ஒரு சரிவு ஏற்பட்டிருக்கலாம் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. டோரிஸ் கட்சியினருடைய மிக முக்கியமான இடங்கள்ல கூட அவர்கள் ரீஃபார்ம்ஸ் கட்சியினரிடம் தோற்றிருக்கிறார்கள் அப்படின்றது மிகுந்த கவன ஈர்ப்பை பெற்ற ஒரு விஷயமாக மாறி இருக்கிறது. டோரிஸ் கட்சியினருடைய தலைவியாக இருக்கிற கெமி பேட்னாக் இது குறித்து அவருடைய கவுன்சிலர்களிடம் மன்னிப்பு கேட்ட சம்பவமும் பதிவாகி இருக்கிறது. இன்றைய நாள் ஊடகங்கள்ல வெளியிடப்பட்ட செய்திகளின் அடிப்படையில கெமி பேட்னாக் பகிரங்கமாக மன்னிப்பு கேட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. யூகேனுடைய பிரதமராக இருக்கிற கியர் ஸ்டாமரும் இது குறித்தான அவருடைய கவலையை வெளிப்படுத்தி இருக்கிறார். மிக குறுகிய காலத்துல பிரித்தானியாவை முன்னேற்ற பாதைக்கு கொண்டு போக வேண்டிய ஒரு கட்டாயம் எங்களுக்கு இருந்தது. அந்த கட்டாயத்தை நோக்கி நாங்கள் நகர்ந்து கொண்டிருக்கிறோம். அப்படி இருக்கும்போது ரீஃபார்ம்ஸ் கட்சியினருக்கான ஆதரவு அப்படின்றது மிகவும் எதிர்பாராத ஒரு விடயமாக இருக்கிறது அப்படின்ற ஒரு கருத்தையும் பிரித்தானிய பிரதமர் ஊடகங்கள்ல பகிர்ந்து கொண்டதை அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. இதே நேரம் இன்னும் ஒரு விசித்திரமான விடயம் பதிவாகி இருக்கிறது. என்ன அப்படின்னு சொன்னா, நாஸ்ட்ராடாமஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கணிப்பாளர் அடுத்த நூறு நாட்களுக்குள்ள பிரித்தானியாவினுடைய பிரதமர் மாறப்போகிறார். அது குறிப்பாக லேபர் கட்சியைச் சேர்ந்த ஒரு பெண் வரப்போகிறார் அப்படின்ற எதிர்வு கூறலை முன் வச்சிருக்கார். இந்த எதிர்வு கூறல் ஒரு சாதாரணமான விஷயம் தான், யாருமே எதிர்வு கூறல் சொல்லலாம் அப்படின்னாலும் கூட குறிப்பிட்ட இந்த நபர் வரலாற்று ரீதியாக பல எதிர்வு கூறலை முன்வைத்து அந்த எதிர்வு கூறல்கள் நடந்தது அப்படின்ற ஒரு தகவலும் இருக்கிறது. குறிப்பாக மகாராணியாருடைய இழப்பு, அதே நேரம் லேபர் கட்சியினுடைய வெற்றி, ட்ரம்ப் துப்பாக்கியால் சுடப்படுவார் அப்படின்ற ஒரு விஷயம் போன்ற பல்வேறு யூகங்கள் இவரால வெளியிடப்பட்டு அது பின்னாட்கள்ல நடந்திருக்கு அப்படின்ற ஒரு விசித்திரமான செய்தியும் பிரித்தானிய ஊடகங்கள்ல பகிரப்படுகிறது. இவருடைய கருத்தின்படி அடுத்த நூறு நாட்களுக்குள் பிரித்தானியாவினுடைய பிரதமர் மாறப்போகிறார். குறுகிய காலத்துல தான் இந்த பிரதமர்கள் இருந்திருக்காங்க. அப்படியே இந்த பிரதமர் மாறி ஒரு பெண்ணினுடைய தலைமைக்கு கீழ் யூகே வரப்போகிறது அப்படின்ற ஒரு தகவலை இவர் முன்வைத்திருக்கிறார். இதற்கிடையில ரீஃபார்ம்ஸ் கட்சி அப்படின்னு சொல்லக்கூடிய நைஜல் ஃபராஜ் யார், அவருடைய தீர்மானம் எப்படி இருக்கிறது, அவருடைய போக்கு அல்லது அவருடைய பார்வை எப்படி இருக்கிறது அப்படின்ற ஒரு மிக முக்கியமான கேள்வியும் இங்கே முன்வைக்கப்படுகிறது. இந்த கேள்விக்கான பதில் என்ன அப்படின்னு சொன்னா, யூகே பொறுத்தவரையில இந்த நைஜல் ஃபராஜினுடைய கட்சி எப்படியான கட்சி அப்படின்னு சொன்னா, Migrants, குறிப்பாக வெளிநாட்டவர்களை யூகே கொண்டு வரத்தை மிக தீவிரமாக கட்டுப்படுத்த வேண்டும் அப்படின்ற ஒரு கொள்கையோட இருக்கிற ஒரு கட்சி தான் இந்த ரீஃபார்ம்ஸ் கட்சி. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னு சொன்னா, வெளிநாட்டவர்கள் யூகேல வேலை செய்யும் போது அவர்களுக்கான எண்ணெயை தனியாக அதிகரிப்பது, அவர்களுக்கான வரிகளை அதிகரிப்பது, வெளிநாட்டவர்களை ஹயர் பண்றதுக்கான ஆயத்தத்தோட முன்வரக்கூடிய நிறுவனங்களுக்கு பல கட்டுப்பாடுகள் அல்லது இறுக்கங்களை விதிக்கிறது மூலமாக வெளிநாட்டவர்களை யூகேக்குள்ள கொண்டு வரத்தை அதிகப்படியாக குறைப்பதற்கான ஒரு கட்சியாகத்தான் இந்த கட்சி இந்த கட்சியினுடைய ஐடியாலஜி இருக்கிறது அப்படின்றதும் மிக முக்கியமான ஒரு விடயமாக பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. ரீஃபார்ம்ஸ் கட்சி பிரித்தானியாவினுடைய ஆட்சியை கைப்பற்றுமாக இருந்தால் நைஜல் ஃபராஜ் வந்து அடுத்த பிரதமராகவோ அல்லது அவருடைய கட்சி சார்பான யாராவது அடுத்த பிரதமராகவோ வந்திருந்தால் கூட அது வெளிநாட்டவர்கள், அதுவும் குறிப்பாக பிரித்தானிய குடியுரிமை பெறாதவர்களுக்கு மிக பாரிய அளவிலான தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்ற ஒரு ஊகமும் வெளியிடப்பட்டிருக்கிறது. நேற்றைய தினம் இடம்பெற்ற தேர்தலில் கிடைக்கப்பெற்ற முக்கியமான ஒரு விஷயம் இதுவாக தான் இருக்கு. ஏன்னா இதுவரையில அரசியல் புரசலாக பேசப்பட்ட இந்த கருத்து கணிப்புகள் ஓரளவுக்கு உண்மை பெற்றிருக்கிறது. யாருமே எதிர்பாராத வண்ணமாக நைஜல் ஃபராஜினுடைய யூகேயினுடைய ரீஃபார்ம்ஸ் கட்சிக்கு ஆதரவு பல்மடங்கு பெருகி இருக்கிறது. குறிப்பாக லேபர் கட்சி வசம் இருந்த பல முக்கியமான தொகுதிகள், இதுவரையில டோரிஸ் கட்சியினர் வெற்றி பெறும்போது கூட லேபர் கட்சிக்கு ஆதரவாக இருந்த பல தொகுதிகள் கூட நைஜல் ஃபராஜினுடைய ரிஃபார்ம்ஸ் கட்சிக்கு ஆதரவாக திரும்பி இருக்கிறது அப்படின்றதும் மிக முக்கியமான ஒரு தகவல். யூகேயை பொறுத்தவரையில வங்கிகளில் கடன் பெற்று அந்த கடன்களை முதலிட்டு வியாபாரம் செய்வது அதிகமாகிக் கொண்டே வருகிறது அப்படின்ற ஒரு தகவல் முன்வைக்கப்படுகிறது. இதன் அடிப்படையில கிரிப்டோ கரன்சிகளில் இன்வெஸ்ட் பண்ணுபவர்களில் அதிகமானவர்கள் வங்கி கடன்களை பெற்று அந்த கடன்கள் மூலமாக கிரிப்டோ கரன்சியில் முதலீடு செய்கிறார்கள் அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு தீவிரமாக ஆராயப்பட்டு வந்து இனிமேல் பிரித்தானியாவில் கடன் மூலமாக கிரிப்டோ கரன்சியில் முதலீடு செய்ய முடியாது அப்படின்ற ஒரு சட்டம் வர இருக்கிறது. இந்த சட்டமானது ஒருவேளை நஷ்டப்படும் போது குறிப்பிட்டவர்களை காப்பாற்றுவதற்கான சட்டமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்வு கூறப்படுற அதே வேளையில கடன் வாங்கி ஒரு முதலீட்டுக்கு போறது அப்படின்றது சரியான பினான்சியல் பிராக்டிஸ் கிடையாது அப்படின்ற ஒரு அறிவிப்பும் வெளியிடப்படுகிறது. இதன் மூலமாக ஏற்கனவே கடன் வாங்கி கிரிப்டோ கரன்சியில் ஈடுபட்டவர்கள் அல்லது முதலிட்டவர்களுக்கு எந்த விதமான பாதிப்புகளும் ஏற்படாது. ஆனால் இனி வரும் காலங்களில் கடன் மூலமாக இப்படியான முதலீடுகள் செய்பவர்கள் தொடர்ந்தும் கண்காணிக்கப்படுவார்கள் அப்படின்ற மிக முக்கியமான ஒரு செய்தி பிரித்தானியாவினுடைய பிரபலமான ஊடகங்கள்ல இன்றைய நாள் பார்க்கக்கூடியதாக இருந்தது. ஈரல் புற்றுநோயால் பாதிக்கப்பட்ட சிரியாவை சேர்ந்த ஒரு வயதான பெண்மணி அவருடைய மகன் மற்றும் மருமகன் பேர குழந்தைகளோடு பிரித்தானியாவில் இருப்பதற்கு விண்ணப்பித்த விண்ணப்பம் நிராகரிக்கப்பட்டு அது மேன்முறையீடு செய்யப்பட்டிருந்தது. அந்த மேன்முறையீட்டை விசாரித்த நீதிமன்றம் குறித்த பெண்மணிக்கு யூகேக்கு வருவதற்கான அனுமதியை வழங்க சொல்லி ஹோம் ஆபீஸிடம் பணித்திருக்கிறது. ஈரல் புற்றுநோயால் பாதிக்கப்பட்ட இந்த பெண் கடைசி காலத்துல வந்து அவருடைய மகள், பேரன் மற்றும் மருமகனோடு இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டதாகவும், இவருடைய வயது காரணமாக இவருக்கு விசா ரிஃப்யூசல் ஏற்பட்டதாகவும், இவருக்கு மேன்முறையீடு செய்த போது இந்த விசா ரிஃப்யூசலை மாற்றி அமைக்குமாறு ஹோம் ஆபீஸுக்கு இப்போது பணிக்கப்பட்டிருக்கிறது. இது மிக முக்கியமான ஒரு வழக்காக பார்க்கப்படுகிறது. குறிப்பிட்ட குடும்பம் மிகவும் மன நிம்மதியோடு இப்போ இருக்கிறாங்க அப்படின்ற தகவலை ஊடகங்களுக்கு வழங்கி இருக்காங்க. இந்த வீடியோவை முழுசா பார்த்திருப்பீங்க அப்படின்னு நம்புறேன். தொடர்ச்சியாக பார்த்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களோடையும் இந்த வீடியோ மற்றும் சேனலை பகிர்ந்து கொள்ளுங்க. இன்னும் ஒரு வீடியோல இன்னும் சுவாரஸ்யமான புதிய தகவல்கள் செய்திகளோட உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.